வாக்காள பெருமக்களே, நமது ஏஎல்சி திருச்சபையின் பொதுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் சோத்திரம். இது பேராயர் தேர்தலுக்கான நேரமாக இருப்பதால் நான் ஒன்றாம் நம்பரில் போட்டியிடும் அன்பான போதகர் பீட்டர் பால் தாமஸ் அவர்களுடன் மிக நீண்ட நாள் பயணித்திருக்கிறேன். அவருக்கு ஒரு ஆலயம் நாங்கள் கட்டியிருக்கிறோம் இருவரும் சேர்ந்து. அந்த ஆலயம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கான்ட்ராக்டு எந்த பேஸும் இல்லாமல் ஒரு மக்கள்கிட்ட இருந்து ஒரு சின்ன சின்ன தொகை, ஐநூறுரூபா, ஆயிரரூபா, ஐயாயிரம், பத்தாயிரம் அப்படின்னு வசூல் பண்ணி நாங்கள் கட்டியிருக்கிறோம். நாங்கள் வந்து பேராயரோ இப்போ க ப பதவியில் இருந்த பேராயரோ செயலாளரோ பொருளாளரோ எந்த பணமும் கொடுக்காத இருந்தாலும் இந்த சபை மக்களுடன் பயணித்திருக்கிறார். ஒரே ஒரு ரூபா கூட, ஒரு டீ செலவு கூட அவருக்குன்னு எடுத்துக்கல. எனக்கு தெரியும், எங்களையும் எடுத்துக்கொள்ள, அது வேறு. ஏன்னா ரொம்ப சிக்கனமாக கட்டுறவர், ஏன்னா சிக்கனமாக செய்கிறவர். சபை காசை வந்து ஒரு ரூபா கூட வீணாக்க மாட்டார். பாண்டிச்சேரியிலேருந்து கடலூருக்கு பஸ்ஸில் தான் வருவார். ஏன்னா நூறுரூவா பஸ் பாரில் வந்துடலாம்ப்பான்னுவார். அந்த அளவுக்கு அதை நூறு ஐம்பது தடவை அந்த கட்டடப் பணிக்கு வந்து பார்த்தாலுமே தன்னுடைய சொந்த செலவில் பேருந்துலையும் இருசக்கர வாகனத்திலையுமே பயணித்தார். அவருக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனை இருந்தாலும் சபைக்காக பயணிப்பதில் அவர் பெரும் மகிழ்ச்சி அடையக்கூடியவர். அது அவரை மாதிரி ஒரு உறுப்பு, அவரை மாதிரி ஒரு பேராயர் நம்ம திருச்சபைக்கு வந்தால் மொத்த திருச்சபையின் சொத்துக்களும் மீட்கப்படும், ஏழை மக்கள் எல்லாரும் மீட்கப்படுவார்கள். அவர்களுக்கு வந்து பணி லஞ்ச லாவண்யம் இல்லாமல் எல்லாருக்கும் பணி கிடைக்கும். இப்போ அவருக்கு சொந்தக்காரங்களுக்கு வேலை போடணுன்ற அவசியம் இல்லை. அவங்க வீட்லேயும் அவங்க பையனோ அவங்க மருமகளோ பணி தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அண்ணன் பசங்க இல்லை, எந்த தேவையும் இல்லை. நீங்கள் இந்த பேராயரை தேர்ந்தெடுத்தீங்கன்னா திருச்சபைக்கு நல்லது. திருச்சபை நலனுக்காக உங்களை உங்களுடைய வாக்குகளை அளிங்க. திருச்சபையை பாதுகாப்பதுக்காக உங்களுடைய வாக்குகளை அளிங்க. திருச்சபை சொத்துக்களை பாதுகாப்பதுக்காக உங்களுடைய வாக்குகளை அளிங்க. திருச்சபையின் வளர்ச்சி தான் நம்முடைய சமுதாயத்தின் வளர்ச்சி. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பல போராட்டங்களில் நடத்தியிருக்கிறார், கலந்திருக்கிறார். நீங்கள் இவர் இப்போ கரண்டில் இருக்கிற பேராயர்னா கலந்துருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் போராட்டம் கலந்துருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்டம் கலந்துருக்கார். எங்கே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதாக இருந்தாலும் நேரடியாக போய் சென்று பார்க்கக்கூடியவர், நேர்மையானவர், மக்களிடமிருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத மனிதர். அவருக்கு உங்கள் வாக்களித்து ஒன்றாம் நம்பர் அதில் பீட்டர் பால் தாமஸ் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.